ഷഷ്ടിയിൽല്ലമണ്യ സ്വാമികളിൽ നൂറ്റി എട്ട് പോറ്റി തുതൾ ഓം ആറ് പോറ്റി ഓം ആണ്ടിയേ പോറ്റി ഓം അരൺമകനീ പോറ്റി ഓം അഭിഷേകപ്രിയനീ പോറ്റി ഓം അളകാ പോറ്റി ஓம் அபயா போற்றி ஓம் ஆதி போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் இறைவனி போற்றி ஓம் இளையவனி போற்றி ஓம் இடும்பனை வென்றவனி போற்றி ஓம் இடரை களைவோனி போற்றி ஓம் மைந்தனே போட்டி ஓம் ஈடாறு கண்ணனே போற்றி ஓம் உமையவள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனி போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஒன்றே போற்றி ஓம் ஓம் ஓங்காரணி போற்றி ஓம் ஓதுவாக்கினியனி போற்றி ஓம் ஔவைக்கு அருளியவனி போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் கந்தனி போற்றி ஓம் கடம்பனி போற்றி ஓம் கவசப்பிரியணி போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனி போற்றி ஓம் கிரிராஜனி போற்றி ஓம் கிருபாநிதியி போற்றி ஓம் குகனி போற்றி ஓம் குமரணி போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனி போற்றி ஓம் குரத்திநாதனி போற்றி ஓம் குரவனி போற்றி ஓம் குருபரணி போற்றி ஓம் சங்கரன் புதல்வனி போற்றி

ॐ सिङ्गारनीटी ॐ सुब्रह्मण्यनिपोटी ॐ सुरपुपदि ॐ सुन्दरनीटी ॐ सुकुमारनीटी ॐ स्वामिनाथनीटी ॐ சுருதிப்பொருள் உரைத்தவனி போற்றி ஓம் சூழொலியே போற்றி ஓம் சூரசம்ஹாரணி போற்றி ஓம் செல்வனி போற்றி ஓம் செந்தூர்காவலனி போற்றி ஓம் சேகரணி போற்றி ஓம் சேவகனி போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேவற் கொடியோனி போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனி போற்றி ஓம் சோலை அப்பனி போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனி போற்றி ஓம் ஞானோபதேசியே போற்றி ஓம் தனிகாசலனி போற்றி ஓம் தயாபரணி போற்றி ஓம் தண்டாயுதபாணியே போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் வருளே போற்றி ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரம் குன்றனி போற்றி ஓம் தெவிட்டா இன்பமீ போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி

ஓம் போழனியாண்டவனி போற்றி ஓம் பழனி போற்றி ஓம் பாலகுமாரனி போற்றி ஓம் பன்னிருகையனி போற்றி ஓம் பகையொழிப்பவனி போற்றி ஓம் போகர்நாதனி போற்றி ஓம் நீ போற்றி ஓம் மறைநாயகனி போற்றி ஓம் மயில் வாகன நீ போட்டி ஓம் மகாசேனி போற்றி ஓம் மருதமலையானி போற்றி ം മാൽമനി പോറ്റി ഓം മാവിത്തയെ പോറ്റി ഓം മുരുഗനി പോറ്റി ഓം മൂവാപ്പൊരുളേ പോറ്റി ഓം ജോഗസിപ്പോറ്റി ഓം വയലൂറാനി പോറ്റി ாயகனீ போட்டி ஓம் விளிமலையானி போட்டி ஓம் விநாயகர் சோதரணி போட்டி ஓம் வேளவணி போட்டி ஓம் வேதமுதல்வனி போட்டி ஓம் கலியுகவரதீ போட்டி ஓ புண்ணியமூrtியே போற்றி ஓம் சரவணபவ